ரிஷப ராசிக்கு இந்த sani peyarchi, இந்த sani peyarchi என்று சொல்லும் பொழுது, அதாவது மீனத்தில் வருகின்ற சனி உங்களுக்கு எப்படி இருக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பாருங்க. சனி பகவான் உங்களுக்கு பதினோராவது பாவத்தில் வருகிறார். நல்ல லாபத்தை பார்ப்பீர்கள், புது முயற்சியை செய்வீர்கள், கடன்கள் குறையும், புது வியாபாரத்தில் புது முயற்சியில் புது லாபத்தை பார்ப்பீர்கள். உங்களுடைய வாரிசுகளால் உங்களுக்கு பேர் புகழ் இருக்கும். ஆனால் சில வாரிசுடைய ஆரோக்கியத்தையும் நீங்கள் கவனிக்க வேண்டி இருக்கும். ஏனென்றால் பதினோராவது பாவத்தில் இருக்கின்ற சனி பகவான் ஐந்தாம் பாவத்தை பார்க்கிறது. பதினோராவது பாவத்தில் இருக்கின்ற சனி பகவான் ராசியும் பார்க்கிறார். ராசியும் பார்க்கும் பொழுது நம்முடைய ஆரோக்கியம், அஞ்சாவது பாவத்தை பார்க்கும் பொழுது நம்முடைய வாரிசு ஆரோக்கியத்தை நாம் கவனிக்க வேண்டும். வெறும் பணம் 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 சம்பாதிச்சு சரியான நேரத்தில் உணவை எடுத்து கொள்ளாமல் இருந்தால் கேஸ் ட்ரபிள், வயிற்றில் இருக்கிற பிரச்சனை உருவாகும். அதுக்கப்புறம் சனி பகவான் எட்டாம் பாவத்தையும் பார்ப்பார். சனி பகவானின் பத்தாவது பார்வை உங்களுக்கு அவ்வளோ அலைச்சல் கொடுக்காது, பிரச்சனை கொடுக்காது. ஆனாலும் நாம் நம்முடைய தெய்வத்தை நம்பி வியாபாரம் செய்ய வேண்டும். இஷ்ட தெய்வத்தை நம்பி வியாபாரம் செய்ய வேண்டும். குல தெய்வத்தை நம்பி வியாபாரம் செய்ய வேண்டும். அரசியல்வாதிகளுக்கு புது புது வாய்ப்புகள், முயற்சிகள், பணம் வசதி எல்லாம் வந்து சேரும். வெளிநாட்டு வியாபாரிகளுக்கு பெரிய லாபம் வந்து சேரும் என்று சொல்லலாம். நாட்டில் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு நல்ல லாபம் என்று சொல்லலாம். முப்பது வருஷத்துக்கு அப்புறம் இந்த இடத்துல சனி பகவான் வந்திருக்காரு. ரொம்ப உஷாராக இருந்து இந்த நேரத்தில் சரியான முயற்சி செய்து நீங்கள் பணம் சம்பாதிக்க வேண்டும் என்று சொல்லேன். தூங்காமல் சம்பாதிக்க வேண்டும். நீங்கள் வேலைக்கு செல்கிற ஆண் பெண்ணாக இருந்தால் உங்களுக்கு ப்ரமோஷன் இருக்குது. விவசாயிகளுக்கு நல்ல காலம் என்று சொல்லலாம். என்ன பரிகாரம் செய்ய வேண்டும்?
பரிகாரம்.
பதினோருல சனி இருக்கும் பொழுது சனியின் பார்வை ஐந்தாம் பாவத்துக்கும் ராசிக்கு இருக்கு என்று சொன்னேன் இல்லையா? அதனால் தினமும் தினமும் சூரியன் பூஜை செய்ய வேண்டும்.
அதுக்கப்புறம் குலதெய்வ வழிபாடுகளை செய்ய வேண்டும். உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு போயிட்டு வர வேண்டும். அதுக்கப்புறம் சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலில் ஒரு தீபம் ஏற்றி கொண்டு வந்தால் இந்த மீன ராசியில் வந்த சனி பகவான் உங்களுக்கு நன்மையை செய்வார். சுகமாக வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க kadavul tv YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.